வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் காரமடை பக்கத்தில் டீச்சர்ஸ் காலனியில் அமைஞ்சிருக்குங்க மேட்டுப்பாளைய மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒன்றே கால் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க லேண்ட் ஏரியா நாலரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி அறநூறுங்க சைட்டுடைய டைமென்ஷன் இருபத்தெட்டுக்கு அறுபத்தி ஏழு சைஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு நார்த் வேஸ்டிங் சைட்டில் நார்த் வேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்பள் இருக்குதுங்க பில்டிங் பானை பொருள் இருக்குதுங்க போர்வெல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு கட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி எட்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கேளுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ